அதாவது இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, மத்திய அரசாங்கம் வந்து மும்மொழி கொள்கையை இப்போ தமிழ்நாட்டை பின்பற்ற, தமிழ்நாடு வந்து இப்போ மும்மொழி கொள்கையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் வந்து தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கையை தான் நாங்கள் கடைபிடிப்போம் என்று சொல்லி கொண்டு வருகிறார்கள். இருமொழி கொள்கை என்பது ஆங்கில வழி கல்வி, தமிழ் வழி கல்வி, இந்த ரெண்டையும் சேர்ந்து தான் இருமொழி கொள்கையாக நாங்கள் பின்பற்றப் போகிறோம் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுது, மத்திய அரசாங்கம் நீங்கள் வந்து ஆங்கிலம் மற்றும் இந்தி மற்றும் தமிழ் ஆகிய மூன்று மொழியில் கல்வி கற்பிக்க வேண்டும், மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை வற்புறுத்தி வருகிறார்கள். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு மொழி கொள்கை தான் வரப்போகுது. ஒரு மொழி கொள்கை தான் வரப்போகுது எதிர்காலத்தில். நாம் இருமொழி கொள்கைன்னு சொல்கிறோம். அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு வருது. கடைசியில் இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஒரு மொழி கொள்கையை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ஒரு மொழி கொள்கைங்கிறது அது தமிழ் வழி கல்வியாக கிடையாது, ஆங்கில மொழி கல்வி. ஏன்னா தமிழ் மொழி வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. தனியார் பள்ளிகள் அத்தனையும் பார்த்திங்கன்னா தமிழை ஒரு பாடமாக தான் கற்றுக்கிட்டு வராங்க. தமிழ் வழி கல்வி என்பது தமிழில் அத்தனை பாடங்களையும் கற்பதற்கு பேர் தான் தமிழ் வழி கல்வி. ஆங்கிலத்தில் அத்தனை பாடங்களையும் கற்பதற்கு இப்போ வழி என்பது ஆங்கில வழி கல்வி. இந்த ரெண்டு வழி தான் இப்போ பின்பற்றிக்கிட்டு வராங்க. இப்போ தமிழ் வழியில் கற்கின்ற அந்த பள்ளிகளின் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது, ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ எண்ணிக்கை குறையும் போது ஒரு குறைவான மாணவர்கள் மட்டும்தான் தமிழ் வழியில் கற்பதற்கு, பாடம் கற்பதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள் பொழுது அரசாங்கமே அந்த பள்ளியில் தமிழ் வழியை எடுத்துருவாங்க. அப்போ வேறு வழியே இல்லாமல் நீ விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் நீ ஆங்கில வழி பள்ளியில் தான் படிக்க வேண்டியிருக்கும். இப்படி படிப்படியாக என்ன ஆகுதுன்னா, இந்த தமிழ் வழியில் படிக்கிற அந்த மாணவர்களின் எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வரும்போது பல பள்ளிகளில் தமிழ் வழியை எடுத்துடுறாங்க. இப்போ ஆங்கில வழி பள்ளிகளாக மாறிக்கொண்டு வருகிறது. அரசு பள்ளிகளும் இப்போ ஆங்கில வழி பள்ளியாக மாறுகிறது. இது என்ன ஆகும், போக போக கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மொழி கொள்கையாக மாறிவிடும். ஆங்கில மொழி கல்வி கொள்கையாக மாறும். ஆங்கில மொழியில் மட்டும்தான் தனியார் பள்ளியிலும் அரசு பள்ளியிலும் வெறும் கற்பிக்கப்படும். தமிழை வெறும் பாடமாக மட்டுமே கற்பதற்கு வாய்ப்பு. அந்த மாதிரி ஒரு மொழி கொள்கையை நோக்கி தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். மத்திய அரசோட மும்மொழி கொள்கையை நாம் ஏற்காத போது இப்போ ஒரு மொழி கொள்கையை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஒருவேளை மத்திய அரசோட அந்த மும்மொழி கொள்கையை ஏற்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு தெரியுமா? இப்போ படிப்படியாக தமிழ் வழி கொள்கை இருக்குல்ல, தமிழ் வழியில் கல்வி கற்பிப்பது, அது வந்து படிப்படியாக தடுத்து நிறுத்தப்பட்டுவிடும். அது மக்களுடைய விருப்பம் சார்ந்தது. தமிழ் வழி கல்வி என்பது மக்களுடைய விருப்பம் சார்ந்ததாக இருக்கிறது. மக்கள் தமிழ் வழி கல்வி விரும்பினால் மட்டும் நீங்கள் தமிழ் வழியில் படிக்கலாம். மக்களுடைய விருப்பம் பெரும்பாலும் ஆங்கில வழி கல்விக்கு ஆதரவாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழ் வழி கல்வியில் தமிழ் வழியில் கல்வி கற்பது என்பது இப்பொழுது குறைந்து கொண்டே வருகிறது. அப்படி இருக்கும்போது அதோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் வந்து தமிழ் வழி கல்வி என்பது வேறு வழியே இல்லாமல் பள்ளிகளிலிருந்து எடுத்து விடுவார்கள். வெறும் தமிழ் வழியில் மட்டும்தான் பாடம் கற்பிப்பார்கள். இப்போ வெறும் தமிழை வந்து பாடமாக மட்டும்தான் கற்பிப்பாங்க. ஒரு புத்தகம் இருக்கும், ஒரு பாடம், தமிழ் பாடம் என்று மட்டும் இருக்கும். மற்றபடி தமிழ் வழியில் எல்லா பாடத்தையும் கற்றுக்கிற அந்த நடைமுறை என்பது படிப்படியாக தமிழ்நாட்டு பள்ளிகளில் தடுத்து நிறுத்தப்பட்டுவிடும். அப்புறம் இருமொழி கொள்கை வந்துவிடும்.
கடைசியில் இருமொழி கொள்கையாக மாறிவிடும். இருமொழி கொள்கை என்பது என்னது? இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் பாடம் கற்பது, இந்தி மொழியில் முழுவதும் கல்வி கற்பது அல்லது ஆங்கில மொழியில் நீங்கள் பாடங்களை கற்பது. தமிழ் என்பது வெறும் பாடமாக இந்த மூன்று மொழிகளிலும் இருக்கும். இந்தி மொழியில் நீ எல்லா பாடத்தையும் கற்றுக்கிட்டாலும் அங்கே ஒரு தமிழ் என்பது தமிழ்நாட்டில் இருக்கும். தமிழ் பாடம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் இருக்கும். இப்படி தான் வரப்போகுது. இருமொழி கொள்கையை நோக்கி நம்ம போய், ஒருவேளை மத்திய அரசோட மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் இருமொழி கொள்கையை நோக்கி தான் அது போகும். ஏன்னா ஒரு படிப்படியாக தமிழ் வழி கல்வி என்பது தடுத்து நிறுத்தப்பட்டுவிடும். அதோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பள்ளிகளில் தமிழ் வழியில் கற்கிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. ஆங்கில வழி பள்ளிகளில் ஆங்கில வழியில் கற்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது தமிழ் வழி என்பது பல பள்ளிகளில் இல்லாமல் போய்கொண்டே வரும்போது வேறு வழியே இல்லாமல் தற்போதைய இருமொழி கொள்கையின்படி எதிர்காலத்தில் அது ஒரு மொழி கொள்கையாக மாறும். அந்த ஒரு மொழி ஆங்கில வழி கல்வியாக மாறும். வேறு வழி இல்லாமல் தமிழை வந்து தமிழ் வழியில் கல்வி கற்பதை அரசாங்கமே எடுத்துரும். கடைசியில் பார்த்திங்கன்னா மாணவர்கள் வெறுமனே தமிழை வந்து ஒரு பாடமாக மட்டும்தான் படிப்பாங்க. வெறும் ஆங்கிலத்தில் மட்டுமே தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளியும் சரி தனியார் பள்ளியும் சரி ஆங்கிலத்தில் மட்டுமே பாடம் கற்பிக்கின்ற சூழ்நிலையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஒருவேளை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அப்பவும் என்ன ஆகும் அப்படின்னா தமிழ் வழி என்பது படிப்படியாக தமிழ் வழியில் கல்வி கற்பது என்பது படிப்படியாக அது குறைந்து கொண்டே போய் தமிழை வெறும் பாடமாக மட்டுமே தமிழ் வழியே எடுத்துருவாங்க. கடைசியில் ஆங்கிலமும் இந்தியும் இருக்கும். ஒருவேளை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் ஆங்கிலமும் இந்தியும் இருக்குமே தவிர இந்தி வழியில் முழுமையான பாடங்களை கற்பிப்பார்கள் அல்லது ஆங்கில மொழியில் முழுமையான பாடங்களை கற்பிப்பார்கள். இதை தேர்ந்தெடுத்து மாணவர்கள் படிப்பார்கள். ஒன்று இந்தியில் படிப்பாங்க, இல்லை ஆங்கிலத்தில் படிப்பாங்க. ஆனால் இந்த தமிழ் என்பது ஒரு பாடமாக மட்டும்தான் இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரப்போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு அப்படிப்பட்ட சூழ்நிலை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.